ஏன் பாப்பா டைம் ஆயிடுச்சு.
இன்னைக்கு ரொம்ப லேட் ஆகி போச்சு பார்த்தியா?
சா
இப்போதே எட்டு மணி எட்டரை இருக்குன்னு பார்க்குற ஒன்பதரை ஆயிடுச்சு.
சாப்பிட்றதுக்கு இவ்வளோ லேட் பண்ணுறோம். தூங்கணும், தூக்கம் பயங்கரமாக வந்து
என்ன முட்டை குழம்பா?
தூக்கம் எனக்கு இப்போவே பயங்கரமாக வருது.
எனக்கும் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, அடி வாங்கிடுவ நீ, எப்படியும் அடி வாங்குவ சத்து சத்துன்னு.
கை சுத்தமாக கழுவிட்டு வா சாமி சாப்பிடு.
கத்தாத. சாப்பாடு, தாளிச்ச தயிர் கடையில் தான் வாங்கினோம்.
ம் ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு.
முட்டை குழம்பு கேட்டாங்கன்ட்டு குழந்தைகளுக்காக வச்சுட்டாங்க நண்பர்களே.
எங்கள் அம்மா சாப்பிட மாட்டாங்க, நானும் வெறும் குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிட்டுக்குவேன். ஆராதனா குட்டி வந்து தூங்கிட்டாங்க சாப்பிடாமே
அவங்க அந்த கடல கடலப்பருப்பு வந்து உப்பு தண்ணி போட்டு தொளிச்சு உப்பு போட்டு வறுத்து கொடுத்தங்காட்டி சூப்பராக இருந்துச்சு. அதை ஒரு கொஞ்சோண்டு தான் தின்னுச்சு. அது நீ எழுந்திரிச்சி எழுப்பி ரெண்டு பேரும் சாப்பிட வைக்கலான்னா எந்திரிக்கவே மாட்டேங்குது.
தூங்கிட்டு இருக்குது.
எனக்கு எனக்கும் காலையில் ஸ்கூல்லேருந்து மீட்டிங்க்கு அப்படியே போயிங்க.
எழுப்பணும்னா
மீட்டிங் முடிச்சுட்டு நைட்டு ஆறு ஆறரை ஆயிடுச்சுங்க வர்றதுக்கு. எனக்கு செம்ம டயர்டாக இருக்குதுங்க என்னால்.
அம்மாவுக்கு தயிர் மட்டும்தான்.
ஆ
இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல், தயிர், முட்டை குழம்பு, சாப்பாடு.
ஆமாங்க நண்பர்களே, ஆமாங்க நண்பர்களே.
ரசமெல்லாம் வைக்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு வந்து எலுமிச்சை ஊறுகாய் இருக்குது. ரொம்ப
எலுமிச்சை ஊறுகாய் வாங்கிட்டு வராமல் வந்துருச்சா இருக்குது,
அதையும் வாங்கலையா? சரி விடு.
மறந்துட்டு அப்படியே எனக்கு சொல்லி விட்டேன். முறுக்கு வேண்டாம், தயிருக்கு நல்லா இருக்காது.
முறுக்கு நல்லா இருக்காது, எலுமிச்சை தான் சூப்பராக இருக்கும்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு முட்டை குழம்பு செம டேஸ்ட்மா, ஊற்றி சாப்பிட்டு பார்க்குறியா?
வேண்டாம், எனக்கு எங்கள் அம்மா இருக்கும்போதே முட்டை குழம்பு வச்சுட்டு சாப்பிடு சாமி சாப்பிடு சாமிங்க எனக்கு பிடிக்காது.
ஊற்றுக்காரு போகிறோம். ஆனால் இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு முட்டை குழம்பு.
அது சூப்பராக இருக்குது. அது தின்று பழகிட்டோம்னா நல்லா இருக்குது. நான் ஒரு நாள் கூட சாப்பிட்டதில்லை, அதனால் எனக்கு சாப்பிட்றக்கு என்னமோ மாதிரி இருக்குது.
உங்கள் அப்பாவும் வரட்டு ஒன்றா உட்காந்து சாப்பிட்லான்னு நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம்.
ஆமாங்க நண்பர்களே.
ஃபோன் பேசிகிட்டே இருக்கிற அப்படி வேலை விஷயமா.
அது
அதனால் பார்த்துட்டு ஒன்பதரை ஆயிடுச்சுன்னு இப்போ நாங்கள் உட்காந்து சாப்பிட்றோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே.
நான் பேசுறது கேட்குதுன்னு எக்கோ அடிக்குது.
அது ஆமாம். அப்புறம் சாம்
இந்த ஹால் எம்டியாக இருக்குதா, அந்த ஒரு டேபிள் தான் இருக்குது, அப்புறம் ஃபேன் ஒன்று இருக்குதா, அதனால
சாமானங்களெல்லாம் நிறைய போட்டு வச்சுருந்தா அப்படியே எதிரொலிக்காது.
சோபா இல்லைன்னா கட்டல் போட்டிருந்தா கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், வாங்க நண்பர்களே சாப்பிட்லாம்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். ஓகே,
ஆமாங்க, நைட்டு இந்த சாப்பாடோடு நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
காலையில் பார்க்கலாங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் வாங்க சாப்பிட்லாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. Good night. பாய் சொல்லிட்டியா?